அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணவாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் பல சிறப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஜாதிக்காய் பரிகாரத்தையும் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்முடைய சேனலில் பார்த்திங்கன்னா கடன் அடைவதற்கு, கொடுத்த பணம் திரும்ப வருவதற்கு, தொழில் வந்து அதிகப்படியாக லாபம் பெறுவதற்கு, திருஷ்டி தோஷங்கள் நீங்குவதற்கு, அதாவது பணம் சேமிப்பதற்கு, நகைகள் சேமிப்பதற்கு, இப்படியாக நிறைய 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 பதிவுகள் இருக்குது. எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பார்த்து செய்து எங்களுக்கு வந்து நல்லது நடந்திருக்கு அப்படின்னும் கமெண்ட் செக்ஷனில் தொடர்ந்து சொல்லுறீங்க. இது வந்து நம்முடைய சேனலுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நம்முடைய சேனல் மூலமாக பல பேருடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இது எல்லாமே வந்து மகா பெரியவாவினுடைய பாதகமலத்தில் நான் வந்து சமர்ப்பணம் செய்கிறேன். மென்மேலும் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமும் வந்து நம்முடைய சேனல் வீடியோக்கள் மூலமாக தீரணும் அப்படின்னும் ஸ்ரீ மகா பெரியவா கிட்ட வேண்டிக்கிறேன். நம்முடைய அத்வைதா செவனில் நிறைய பதிவுகள் தினம்தோறும் உங்களுக்காக அப்லோடு பண்ணிகிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது இரண்டு சேனல்களையும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து நாம் நாளைய தினம் வசந்த நவராத்திரியினுடைய மூன்றாவது நாள். அடுத்து நாளைய தினம் கிருத்திகை நட்சத்திரம், திருத்தியை திதி நாளைய தினம். இப்போ பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை நம்ம அக்ஷய திருத்தியை அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுவோம் மே மாதம். அக்ஷய திருத்தியை அப்படின்னாலே தெரியாதவங்க கிடையாது. எப்போ வருடத்திற்கு ஒரு நாள். ஆனால் மாதா மாதம் வருகின்ற திருத்தியை திதியன்று குபேர பகவானை பூஜை செய்யணும். பூச நட்சத்திரத்தில் குபேர பகவானையும் திருத்தியை திதியில் குபேர பகவானையும் பூஜை செய்யணும். வியாழக்கிழமைகளில் பூஜை செய்யணும். இப்படி நாம் தொடர்ந்து செய்யும்போது குபேர யோகம் என்பது ஏற்படும். குபேர பூஜையில் ரெண்டு வகை இருக்குது. குபேரர் பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜை அப்படின்னு இருக்குது. இதை பற்றியெல்லாம் நம்முடைய சேனலில் நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ வந்து நிறைய பேர் சில விஷயங்கள் இந்த மாதிரி சொல்லும்போது எங்களுக்கு அந்த வீடியோ லிங்க் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் கம்யூனிட்டியில் போடும்போது நிறைய வீடியோக்கள் வந்து நம்ம சேனலில் இருக்குது. அப்படி இருக்கும்போது தேடி அந்த லிங்கை தருவது அப்படின்றது ரொம்ப கஷ்டம். நான் வந்து அதை பிளேலிஸ்ட்லையும் ஆட் பண்ணுறேன். தினம்தோறும் வீடியோக்களை வந்து நீங்கள் நேரம் கிடைக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லா அப்டேட்டையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணியோ, இப்போ நீங்கள் ஒரு வீடியோவை பார்க்குறீங்க, அதை நீங்கள் செய்யணும் அப்படின்னா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து உங்களுடைய பிளேலிஸ்ட்டில் போட்டு வச்சுக்கோங்க.
உங்களுக்கு எப்போ தேவைப்படுதோ இந்த பூஜையை நாம் எப் இப்போ செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த டைமில் நீங்கள் செய்துக்கலாம். ஏன்னா லிங்க் தருவது அப்படின்றது கொஞ்சம் சிரமமான விஷயம். முடிந்தவரை நான் வந்து லிங்கையும் ஷேர் பண்ணுறேன். இப்போது அக்ஷய திருதியை மே மாதம் மட்டும்தான் நம்ம கொண்டாடுவோம். ஆனால் லக்ஷ்மி குபேர பூஜை அப்படின்றது வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டும். லக்ஷ்மி தேவிக்கு பூஜை செய்து குபேரரை பூஜை செய்ய வேண்டும். குபேர பூஜை என்றது வியாழக்கிழமை செய்ய வேண்டும். நாளைய தினம் அந்த திருத்தியை திதியும் அடுத்து வியாழக்கிழமையும் சேர்ந்து வந்திருக்கு. அப்போ இரண்டு சிறப்புகள் நாளைய தினம். வசந்த நவராத்திரியினுடைய மூன்றாவது நாள். இத்தனை நாள் வந்து நீங்கள் நவராத்திரி பூஜை செய்யலை ரெண்டு நாள் அப்படின்னாலும் மூன்றாவது நாளிலிருந்து துவங்கலாம். அதனால் அந்த ஒரு சிறப்பும் இருக்குது. கிருத்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு உண்டான ஒரு அற்புதமான நட்சத்திரம். வியாழக்கிழமை திருத்தியை திதி, கிருத்திகை நட்சத்திரம், அடுத்து வந்து கிருத்திகையும் இருக்குது. இப்படி நான்கு விசேஷங்கள் நாளைய தினம் இருக்குது. அந்தந்த விசேஷங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்றதையும் அடுத்து வந்து ஜாதிக்காய் பரிகாரத்தையும் இந்த பதிவில் பார்க்கலாம். ஒரு முறை ஜாதிக்காய் பரிகாரம் வந்து நான் சொல்லியிருந்தேன். அந்த பரிகாரம் என்ன அப்படின்னா, உங்களுடைய கணவர் தூங்கும்போது நீங்கள் வந்து ஒன்பது அல்லது பதினோரு ஜாதிக்காயை ஒரு கவரில் போட்டு ஒரு சின்ன பேக்கெட் சைஸ் முருகப்பெருமான் கேலண்டர் அந்த மாதிரி இருந்தால் அவர் எங்கே தூங்குறாரோ அவருக்கு எதிரில் கபோர்டோ அல்லது ஏதோ ஒரு இடத்துல வந்து கீழே தூங்குனா எதிரில், தலைக்கு எதிரில், அல்லது கட்டில் தூங்குனா அதற்கு எதிரில் வந்து நீங்கள் வைக்கணும். வச்சுட்டு முருகர் படத்தையும் வச்சுட்டு ஜாதிக்காயும் வச்சுடுங்க. திறந்த நிலையில் ஜாதிக்காய் வைக்கணும். அதாவது பெட்ரூம் அப்படின்றதுனால மற்ற எந்த விஷயங்களையும் நாம் வந்து பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது வந்து பரிகாரத்திற்காக தான். அதனால் சாமி படம் இந்த மாதிரி இடத்துல வைக்கலாமா அப்படின்லாம் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. சின்ன பேக்கெட் சைஸ் கேலண்டர் தான், சின்னதாக இப்போ வரும் இல்லையா, அந்த மாதிரி முருகர் படத்தை வச்சுட்டு ஜாதிக்காயை திறந்து வச்சுடுங்க. இதன் மூலமாக பணவரவு அதிகரிக்கும், குபேர கட்டாட்சம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சில தோழிகள் என்ன செஞ்சாங்க அப்படின்னாக்கா, நாங்கள் வந்து பெண்கள் நாங்களும் சம்பாதிக்கிறோம், நாங்களும் அந்த மாதிரி வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதற்காகத்தான் மறுபடியும் இந்த பதிவை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ வந்து கணவரும் சம்பாதிக்கிறாரு, மனைவியும் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா ரெண்டு பேரும் இந்த மாதிரி செய்யலாம். இருவருக்கும் எதிரில் ஒரு முருகப்பெருமான் வச்சுட்டு ஒன்பது அல்லது பதினொன்று பதினொன்று ஜாதிக்காயை ஒரு கவரில் வச்சு திறந்த நிலையில் வைக்கணும். தூங்கும்போது எதிரில் இருக்கணும், அவ்வளவுதான். அது ஃபிக்ஸடாக அதே இடத்துல வச்சுடுங்க. அந்த மாதிரி வச்சுட்டா பணவரவு அதிகரிக்கும். அடுத்து நாளைய தினம் கிருத்திகை நட்சத்திரம். ஒவ்வொரு ஆடி கிருத்திகை, தை கிருத்திகை, கார்த்திகை கிருத்திகை மட்டும் இல்லாமல் மாதா மாதம் கிருத்திகை நட்சத்திரத்தில் முருகப்பெருமான் கோவிலுக்கு போவது, அங்கு ஆறு தீபங்களை ஏற்றுவது, நெய் தீபம் அல்லது மாவிளக்கு தீபம் ஏற்றுவது, முருகப்பெருமானை ஆறு முறை வலம் வருவது, கந்தசஷ்டி கவசம் படிப்பது, முருகப்பெருமானுக்காக ஒரு பொழுது இருப்பது, காலையில் எதுவும் சாப்பிடாமல் மதியானம் வந்து பூண்டு வெங்காயம் சேர்த்துக்காம சாப்பாடு இலையில் சாப்பிட்டு இரவுல டிஃபன் சாப்பிடுவது, இந்த மாதிரியெல்லாம் செய்து வரும்போது முருகப்பெருமானால் நமக்கு கிடைக்கின்ற நன்மைகள் ஒன்று இரண்டு கிடையாது, அத்தனை நன்மைகளும் நமக்கு ஏற்படும். நாளைய தினம் அப்படி செய்யுங்க. வியாழக்கிழமை குபேர பூஜை செய்வது சிறப்பு. திருத்தியையோடு சேர்ந்து வந்திருக்கிறதுனால டபுள் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். நாளைய தினம் கண்டிப்பாக அனைவரும் குபேர பூஜையை வந்து கண்டிப்பாக செய்யுங்க. இப்போ இந்த ஜாதிக்காய் பரிகாரத்தை வந்து நாளைய தினம்தான் ஆரம்பிக்கணும்னு கிடையாது. வெள்ளிக்கிழமை என்று நீங்கள் ஆரம்பம் செய்யலாம். நாளைய தினம் ஆரம்பம் செய்ய வேண்டியது கிடையாது. நாளைய மறுநாள் வெள்ளிக்கிழமை அல்லது நல்ல நாள் பார்த்து ஆரம்பம் செய்யலாம். அடுத்து பார்த்திங்கன்னா வசந்த நவராத்திரியினுடைய நாளைய தினம் மூன்றாவது நாள் வெண்மையான சாமந்தியால் நாளைய தினம் அம்பாளை அர்ச்சனை செய்ய வேண்டும். இந்த மாதிரி நாம் அர்ச்சனை செய்யும்போது பேர், புகழ், மதிப்பு, பணம் இதெல்லாம் வந்து நமக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் பல வண்ண மலர்களால் அர்ச்சனை செய்யலாம். இப்போ வந்து நம்ம நாளைய தினம் வெ வெண்மையில் இருக்கின்ற சாமந்தியோடு எல்லா விதமான மலர்களையும் வச்சு நாளைய தினம் அம்பாளை நாம் அர்ச்சனை செய்யும்போது அனைத்து விதமான, எப்படி மலர்கள் பல வண்ணங்களில் இருக்கின்றதோ அதே மாதிரி நம் வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் இருக்கும். அதை எல்லாத்தையும் வந்து லலிதா தேவி நமக்கு தீர்த்து வைத்து அருள் புரிவாங்க. இப்படி ஜாதிக்காய் பரிகாரத்தை பார்த்தோம், கிருத்திகை பூஜையையும் பார்த்தோம், வியாழக்கிழமையோடு திருத்தியை திதியும் வந்திருக்கு, குபேர பூஜையையும் பார்த்தோம். அடுத்து வந்து வசந்த நவராத்திரியினுடைய மலரையும் நாம் பார்த்தோம். நாளைய தினம் வீட்டில் கண்டிப்பாக ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படின்னா மாவிளக்கு தீபம். ஆறு மாவிளக்குகள் வந்து செய்து முருகப்பெருமான் எதிரில் வச்சு நீங்கள் வந்து நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. வேல் இருந்தால் வேலுக்கு அபிஷேகம் செய்யுங்க. இதன் மூலமாக வீட்டில் எந்த விதமான கஷ்டங்கள் இருந்தாலும் அத்தனை கஷ்டங்களும் நீங்கும். மற்றொரு வீடியோவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.